நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் லீக்கை பொறுத்தளவில் நம்ம csk ஃபஸ்ட்டு மேட்ச்சில் வந்து ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து ரெண்டாவது மேட்ச்சில் நம்ம rcb யோட மோதி பதினெட்டு வருஷம் வரலாறு அப்படிங்கிறத உடச்சிருக்காங்க. அதுவும் நம்ம சென்னையில் இருக்க சேப்பாக்கத்திலேயே. ஸோ இதுக்கிடையில் மூணாவது மேட்ச்சில் ஜெயிக்கிற அளவுக்கு கிட்ட நெருங்கி வந்து திரும்பவும் தோல்வி அப்படிங்கிறத சந்திப்பாங்க. ஸோ இதுக்கிடையில் நம்ம தோனி தான் நல்லா விளையாடவே இல்லை. எண்டிங்கில் பேட்டிங் பண்ணதை வந்து கிட்டத்தட்ட நடுவில் பேட்டிங் பண்ணியிருந்தாரு அப்படின்னா chennai super kings வந்து ஜெயிச்சிருக்கும் அப்படிங்கிறது ஃபேன்ஸோட மத்தியில் பல பேர் பல விதமாக பேசிக்கிட்டு வராங்க. ஸோ இதை பற்றி பார்க்கும்போது இதில் நம்ம தோனியை நம்பி தான் csk இருக்கா, இல்லை csk அப்படிங்கிற ஒரு டீம் வந்து தோனி நம்பி இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழும்பியிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி எட்டில் ஐபிஎல் லீக் தொடரை பொறுத்தளவில் அறிமுகமான காலத்தில் இருந்து ரெண்டு வருஷம் தடகாலத்துக்கு பின்னாடி csk அணி கேப்டனாக இருந்து அஞ்சு முறை கோப்பையை எடுத்து கொடுத்துருக்காரு நம்ம எம்எஸ் தோனி. ஸோ உடல்நிலை அதுக்கப்புறம் வயசு காரணமாக இளைஞர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை வச்சு தான் கேப்டன்ஷிப்பை வந்து கடந்த வருஷம் நம்ம Ruturaj Gaikwad இவருக்கு வந்து csk நிர்வாகம் தோனியை சேர்ந்து மாற்றி கொடுத்துருந்தாங்க captaincy அப்படிங்கிற ஒரு பொறுப்பை. ஸோ csk அணிக்கு கேப்டனாக இருந்த காலத்தில் அந்த அணியை பதினோரு முறை அரையிறுதிக்கு கொண்டுகிட்டு போனதும் நம்ம தோனி தான். அஞ்சு முறை ரெண்டாவது இடம் பிடிச்சதும் நம்ம தோனியை வச்சு தான். ஸோ தோனி வந்து கேப்டனாக இருந்த வரைக்கும் csk லீக் அப்படிங்கிற சுற்றை பொறுத்தளவில் ரெண்டு முறை தான் வெளியேறி இருக்கு. ஸோ csk அணியோட csk டீமை ஒரு பக்கம் பார்த்து பார்த்து செதுக்கி வச்சிருக்காரு. ஸோ அதாவது வீரர்களை உருவாக்குறதுல முக்கியமான பங்கு அப்படிங்கிறத கூட சொல்லலாம். ஸோ என்னதான் நம்ம தோனிக்கு வந்து நாற்பத்தி மூணு வயசாக இருந்தாலும் யங்ஸ்டர் மாதிரி கிரிக்கெட்டை பொறுத்தளவில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ஒரு பக்கம் தனித்துவமாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதாவது நாற்பத்தி மூணு வயசு ஆனாலும் தோனி இன்னைக்கும் வேகத்தோட புத்துணர்ச்சியோட உடற்தகுதி அப்படிங்கிறத பராமரித்து விக்கெட் கீப்பிங் செய்யறதுல வந்து உண்மையாகவே பிரமிக்க வைக்கிது ஒரு பக்கம். இந்த வயசுலையும் உலக கிரிக்கெட்டில் அதிவேகத்தில் விக்கெட் கீப்பிங் அப்படிங்கிறத யாருமே செய்ய முடியாத அளவுக்கு தோனி வந்து ஒரு காலத்தில் சொல்லிக்கிறாரு. ஆனால் பேட்டிங் அப்படிங்கிறத வரும்போது ஒன்பதாவது பிளேயரா இல்லை அப்படின்னா ஏழாவது பிளேயரா தோனி வந்து களம் இறங்குறாரு. ஸோ இதுதான் ஃபேன்ஸோட மத்தியில் விமர்சனம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் கிளம்பியிருக்கு. ஸோ இந்த ஐபிஎல் சீசனை பொறுத்தளவில் csk அணி வந்து மூணு போட்டியில் விளையாண்டாங்க. ஸோ ரெண்டு போட்டியில் வந்து தோல்வி அப்படிங்கிறத ஒரு பக்கம் சந்திச்சாங்க. ஆனால் rcb அணிக்கு எதிராக சென்னையில் நடந்த ஆட்டத்தில் ஒன்பதாவது பிளேயரா தோனி வந்து களமிறங்கினது தான் ஃபேன்ஸோட மத்தியில் கடுமையான ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது கிளம்பியிருக்கு. ஸோ கவுஹாத்தியில் நாலு நாளைக்கு முன்னாடி நடந்த ஆர்ஆர் அதாவது ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த அணிக்கு எதிராக ஏழாவது பிளேயராக உள்ள இறங்கியிருப்பார் நம்ம தோனி. ஸோ முன்ன மாதிரி விளையாட முடியாத அவருக்கு ஸோ முன்னாடி மாதிரி அவருக்கு விளையாட முடியல, உடம்பு வந்து ஒத்துழைக்கல அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் இதில் கிளம்பியிருக்கு. ஸோ இதுக்கு பதிலாக தான் நம்ம சிஎஸ்கேவோட பயிற்சியாளர் ஸ்டீஃபன் பிளமிங் என்ன ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு அப்படின்னா, ஸோ டோனியோட உடம்பு முழங்காலும் முன்னாடி மாதிரி இல்லை, ஆனால் அவர் நல்லபடியாக நகர முடியுது. ஸோ அவரால் தொடர்ந்து பத்து ஓவரில் முழுமையாக பேட்டிங் அப்படிங்கிறத செய்ய முடியாது. ஸோ அவர் வந்து நமக்கு என்ன கொடுக்க விரும்புகிறாரு அப்படின்னா, ஆட்டம் வந்து சமநிலையில் இருந்தாலும் அவர் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே ஸோ நாற்பத்தி மூணு வயசாகிற நம்ம தோனி அணியில் தொடர்ந்து தக்க வைக்கிறதுக்கு உண்டான வழிமுறை அப்படிங்கிறது csk நிர்வாகம் கண்டுபிடிச்சி வர்றது ஒரு அர்த்தம் இல்லை. ஸோ அவர் வந்து எங்களுக்கு ரொம்ப மதிப்புமிக்க வீரராக இருக்கார். ஸோ தலைமைத்துவம் அதுக்கப்புறம் வந்து சிஎஸ்கேவோட விக்கெட் கீப்பிங் அப்படிங்கிறத பொறுத்தளவில் திறன் பெற்ற ஒரு ஹீரோவாக இருக்காரு நம்ம எம்எஸ் தோனி. அது மட்டும் இல்லாமல் பத்து ஓவரில் களத்தில் வந்து பேட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறது அவர் இன்ன வரைக்கும் செய்யவே இல்லை.